இந்த மாதிரி அந்த இடத்த வந்து எப்போவுமே வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணணும். ஒரு வார்ம் இம்மர்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய இயற்கை மருத்துவத்தில் ஹிப் பாத், இம்மர்ஷன் பாத் அப்படின்னு இருக்கு. ஒரு டப்பில் வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் நம்ம தினசரி அந்த மாதிரி டப்பில் உட்காரும் போது இது நம்மளுடைய ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணுது. இப்போது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் இல்லாமல் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணி இந்த சிஸ்டெல்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு கூட இது ஹெல்ப் பண்ணுது. Endometrial cyst, chocolate cyst, adenoid cyst, Bernard's cyst, இந்த மாதிரி எக்கச்சக்கமான சிஸ்டெல்லாம் இந்த சினப்பையிலையோ இல்லை கர்ப்பப்பையிலையோ வருது. அது எல்லாத்துக்குமே இயற்கை மருத்துவத்தில் ஒரே தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா இடுப்பு குளியல். ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 20 நிமிஷம் அப்படி உட்காரும் போது அந்த பிறப்புறுப்புல இந்த பூஞ்சை தொற்று ஏற்படாமல் அது ஒரு இரிட்டேஷனை சப்சைட் பண்ணி நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹைஜீனை மெயின்டைன் பண்ணும். இல்லைங்க எனக்கு அந்த இடத்துல டிஸ்சார்ஜ் இருக்குது, அது ஃபஸ்ட்டு ஒரு கிளியர் ஃப்ளூயிடாக வந்தது, இப்போ ஒரு திக் ஃப்ளூயிடாக வருது, வெள்ளப்படுது, தயிர் மாதிரியெல்லாம் வருது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக நம்ம டாக்டரை அப்ரோச் பண்ணி நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்கோம், அந்த இடத்துல புண்ணாக இருக்கா, செவ செவன்னு இருக்கா, அந்த இடம்லாம் அரிச்சிருக்கா அப்படின்றத பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி பூஞ்சை தொற்று இருக்குது, அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு கைப்பிடி எப்சம் சால்ட்டை சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அதில் உட்கார வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த டிஸ்சார்ஜ் எல்லாம் கம்மியாகும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த ரணமெல்லாம் ஆறுறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.